கதை திருட்டு, காப்பிரைட்டு, இந்த மாதிரி வழக்கு சம்மந்தப்பட்டதில் அமலாக்கத்துறைக்கும் ஏன் வந்து சங்கருடைய சொத்துக்களை முடக்கணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும். இந்த வழக்கை பொறுத்தளவு கோர்ட்டுக்கு போனதே வந்து ஒரு பெரிய அதிசயமான விஷயந்தான்.
அது சொத்துக்களை முடக்குனது இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
அது இப்போ வந்து என்னென்னா தம்பி, இப்போ அதில் தான் இப்போ உண்மையே என்னென்னா, அப்போ அந்த படம் ஹிட்டான உடனே என்னென்னா, அடுத்து 2011 அந்த படத்தினுடைய கதை அப்படின்றது என்னுடைய கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆரூர் தமிழ்நாடன் தரப்பில் வந்து சன் பிக்சர்ஸ் மேலேயும் shankar மேலேயும் வழக்கு போடுறாங்க. அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க தரப்பில் வந்து நாங்கள் எங்களுக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் கிடையாது, படத்தினுடைய கதை, திரைக்கதை ஆசிரியர், வசனகர்த்தா, ஏன்னா இவர் படங்களில் வந்து கோர்ட்டு மூலியமாக தான் நீதி வாங்கி தருவார் எல்லாருக்கும். இவருடைய சினிமா கோர்ட்டில் வந்து 2000 ரூபா வாடகைக்கும் கரண்ட் கம்பி தண்ணியில் விழுந்ததுக்கும் மரண தண்டனை அளவுக்கு வந்து அவர் அந்த கருட புராணத்தின் பிரகாரம் வந்து சங்கருடைய சினிமா கோர்ட் இருக்கும். நியாயங்களுக்காக போராடுவார், நீதி ஜெயிக்கணும்பார். இவரை பொறுத்தளவு வழக்குகளுக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகிறது வந்து அவர் வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக அவர் நினச்சிக்கிட்டு, ஏன்னா அவர் வந்து பிரம்மாண்டம்ல இந்திய அளவு தெரிஞ்ச பிரம்மாண்டம். ஜூஹிபா என்ற திக் திக் தீபிகா கதையும் இந்த பக்கம் எந்திரனுடைய கதை எழுதப்பட்ட பிரதி அதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது 16 அம்சங்கள் பொருந்தி வருது கிளைமாக்ஸ் வரை. shankar என்பவர் இந்த இந்திரன் சம்பந்தமாக இந்த இதுக்காக 11 கோடி ரூபாய், 11.5 கோடி ரூபாய் ரெமுனரேஷன் அப்படின்ற அவங்க பாணியில் சொல்கிறாங்க அந்த ப்ரெஸ் ரிலீஸில்.
ரியலோ நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மளுடைய நேர்காணலுக்கு பத்திரிகையாளர் திரு parameswaran அவர்கள் இணைஞ்சிருக்காங்க. சார் வணக்கம்.
வணக்கம் வணக்கம் தம்பி.
shankar அவர்களுடைய சொத்து 10.11 கோடியை வந்து அமலாக்கத்துறை வந்து முடக்கியிருக்காங்க அப்படின்னு சொல்லி வந்து தகவல் வந்திருக்கு. இதன் பின்புறத்துல எந்திரன் திரைப்படத்தினுடைய கதை பிரச்சனையும் இருக்கு அப்படின்ட்டு வந்து சொல்லப்படுது. என்ன சார் பின்னணியில நடந்திருக்கு?
அதாவது தம்பி, இதில் ஒரு கொஞ்சம் ரொம்ப வள வளன்னு நம்ம இழுத்துக்கிட்டு இருக்க வேண்டியதில்லை.
நறுக்கு நறுக்குன்னு சொல்லிடலாம்.
அவ்வளோ சட்ட நம்ம shankar படம் மாதிரி நம்ம பிரம்மாண்டமாக பேச ஆரம்பித்தோம்னா அது வாட்டில் போயிட்டுருக்கேன். சுருக்கமாக என்னென்னா, இந்த எந்திரன் படம் வந்து 2010 வந்தது. சன் பிக்சர்ஸ் தயாரிப்பு, super star rajini நடித்தது, ஐஸ்வர்யா, அதெல்லாம் அது எல்லாமே தெரியும். 2010 அந்த படம் ரிலீஸ் ஆகி மிகப்பெரிய ஹிட்டு. அப்போ அந்த படம் ஹிட்டான உடனே என்னென்னா, அடுத்து 2011 அந்த படத்தினுடைய கதை அப்படின்றது என்னுடைய கதை அப்படின்னு சொல்லிட்டு ஆரூர் தமிழ்நாடன் அப்படின்னு ஒருத்தர் எழுத்தாளர், கவிஞர், திருவாரூர்காரர், அதனால் ஆரூர் தமிழ்நாடு. அவர் வந்து என்னுடைய ஜூஹிபா அப்படின்ற ஒரு கதை. இந்த கதை வந்து 1996 இனிய உதயம் மாத இதழ் இலக்கிய பத்திரிக்கை. அது வந்து நக்கீரன் பிரபல அரசியல் பத்திரிகை, நக்கீரன் குழுமத்திலிருந்து வர்ற மாத பத்திரிக்கை. அது சின்ன சைஸ், அதாவது இந்த சைஸில் வரும், கிருஷ்ண அளவில். அந்த சைஸில் வரும்போது 1996 ஏப்ரல் மாதம் அந்த கதை ஜூகிபா அப்படின்ற பேரில் அந்த கதை பிரசுரம் ஆயிடுச்சு. பிரசுரம் விற்பனைக்கு வந்துடுது. அதன் பிறகு 2007 பழையபடியும் இனிய உதயம் வந்து புதுப்பிக்கப்பட்ட இனிய உதயமாக மாறின பிறகு அந்த ஜூஹிபா அப்படின்ற கதை வந்து திக் திக் தீபிகா அப்படின்ற தலைப்பில் அந்த கதை, அதே கதை தான், கதையினுடைய இதில் தலைப்பு மட்டும் ஆகி மறுபிரசுரம் ஆகிது அந்த கதை. அந்த ஜூஹிபா கதையை வந்து அமுதா தமிழ்நாடன் அப்படின்ற பேரில் தான் அந்த கதை வந்தது. அது வந்து தமிழ்நாடனுடைய துணைவி, அவங்க வந்து மனைவி பேரில் அமுதா தமிழ்நாடன் வந்தது. 2007 மறுபிரசுரம் ஆகும்போது திக் திக் தீபான் ஆகும்போது ஆரூர் தமிழ்நாடன் வருது. 2007 அந்த கதை வந்துடுது. அப்போது 1996 வந்துருச்சு, 2007 வந்துருச்சு. 2010 எந்திரன் படம் வந்த உடனே அவர் அந்த கதையை படம் பார்த்துட்டு போது அந்த கதையில் வந்து டிட்டோ அப்படியே அந்த கதையினுடைய ஆரம்பத்திலிருந்து முடிவு வரைக்கும், அதாவது முடிவில் வந்து எந்திரனில் கிளைமேக்ஸில் வந்து அந்த ரோபோ வந்து ஒவ்வொரு உறுப்பாக கழட்டி கடைசியில் தலையை கழட்டுவார்ல rajini, இது வரைக்கும் அந்த கதை வந்து அப்படியே டிட்டோவாக இருக்குது எல்லாமே. ஐஸ்வர்யா ராய் வந்து வீட்டுக்கு கூப்பிட்டு போகிறதுல அந்த கதையில் வந்து கதாநாயகி வந்து ரோபோவை கூப்பிட்டு போ, இது எல்லாமே இருக்குன்னு வைங்க. இப்போ 2011 எழும்பூர் வந்து 16வது மெட்ரோபாலிட்டன் மேஜிஸ்ட்ரேட் கோர்ட்டில் ஆரூர் தமிழ்நாடன் தரப்பில் வந்து சன் பிக்சர்ஸ் மேலேயும் shankar மேலேயும் வழக்கு போடுறாங்க. இது வந்து எங்களுடைய கதை, எங்களுடைய அனுமதி இல்லாமல் அந்த கதையை திருடி shankar வந்து படம் எடுத்துட்டாரு அப்படின்னு சொல்லி சன் பிக்சர்ஸ் மேலேயும் shankar மேலேயும் இந்த வழக்கு போட போகிறது. 2012 11 ஆரம்பித்து ஒரு 3-4 மாதங்கள் இந்த வழக்கு போய்கிட்டு இருக்கு. அந்த வழக்கில் வந்து ஆரூர் தமிழ்நாடன் தரப்பில் வழக்கறிஞர்கள் ஆஜராங்க, ஆரூர் தமிழ்நாடன் ஆஜராகிறாரு. shankar வந்து ஒரு 6-7 மாதம் ஆஜராகலை. shankar என்ன பண்ணுறாரு, இந்த வழக்கை வந்து விசாரிக்கக்கூடாதுன்னு சொல்லி சென்னை உயர்நீதிமன்றத்துக்கு அவர் போகிறார். சங்கரே போனதான். போகும்போது சென்னை உயர்நீதிமன்றத்தை, அதாவது சன் பிக்சர்ஸும் போது shankar சேர்ந்து தான் போகிறாங்க. ஏன்னா வழக்கு தொடுக்கப்பட்டது 2 பேர் மேலே. அப்போ சென்னை உயர்நீதிமன்றத்தில் விசாரிக்கும் போது சன் பிக்சர்ஸ் வந்து அவங்க தரப்பில் வந்து நாங்கள் எங்களுக்கும் இந்த வழக்குக்கும் சம்மந்தம் கிடையாது, படத்தினுடைய கதை திரைக்கதை ஆசிரியர் வசனகர்த்தா அப்படின்றவர் வந்து shankar, நாங்கள் வந்து அவருக்குரிய சம்பளத்தை கொடுத்தா நாங்கள் படம் எடுத்துருக்குறோம், அதனால் எங்களை வந்து இந்த வழக்குலேருந்து விடுவிச்சிடணும் அப்படின்னு சொல்லி அவங்க தரப்பு சொன்னோன்னா சென்னை உயர்நீதிமன்றம் ஒத்துக்கிட்டு சன் பிக்சர்ஸ் அந்த வழக்குலேருந்து விடுவிச்சாச்சு. ரைட்டுங்களா? 2011 24, இப்போ 2025, கிட்டத்தட்ட ஒரு 13 ஆண்டுகளாக இந்த வழக்கு நடக்குது. ஆனால் இந்த வழக்கு வந்து இன்னமும் முடியலை, அது வந்து நடந்துக்கிட்டு இருக்குது காப்பிரைட் சட்டப்படி. சென்னை உயர்நீதிமன்றத்தின் இந்த மாதிரி உத்தரவு வந்த உடனே shankar வந்து என்ன பண்ணுறாரு, உச்சநீதிமன்றம் போகிறார். உச்சநீதிமன்றத்துலேயும் அவருடைய மனுவை தள்ளுபடி பண்ணிவிட்டு இந்த வழக்கை விசாரிக்கலாம் காப்பிரைட் சட்ட பிரகாரம் அப்படின்னு சொல்லி தெளிவாக ஆர்டர் போட்டவுடனே அந்த வழக்கு பல கட்டங்களாக நடக்குது. பெரும்பாலும் வந்து shankar வந்து வழக்குகளுக்கு இந்த கோர்ட்டுக்கு போகிறது, ஆஜராகிறது அப்படின்றத அவர் ரொம்ப ஒரு கௌரவ குறைச்சலாக நினைப்பார். ஏன்னா இவர் படங்களில் வந்து கோர்ட்டு மூலியமாக தான் நீதி வாங்கி தருவார் எல்லாருக்கும். இவருடைய சினிமா கோர்ட்டில் வந்து 2000 ரூபா வாடகைக்கும் கரண்ட் கம்பி தண்ணியில் விழுந்ததுக்கும் மரண தண்டனை அளவுக்கு வந்து இவருடைய வக்கீல்
அந்த கரண்ட் கம்பி தண்ணியில விழுந்ததுனால ஒரு குழந்தைலாம் சாத
குழந்தை இறந்துருது. ரைட், அதெல்லாம் ரைட்டு தான், ரைட்டு. அதே மாதிரி ஒரு வாடகை, வீட்டு வாடகை பிரச்சனைக்கும் வந்தார். அதே மாதிரி ஒரு டாஸ்மாக்கில் குடிச்சிட்டு ஒரு குடியாரன் வந்து வேலை இல்லாமல் வெட்டி இல்லாமல் சார்லி கேரக்டர் இருந்ததுன்னா அவனை கொண்டு போய் பாம்பை விட்டு கடிக்க வர்றது, எருமை விட்டு அவர் காரில் லிஃப்ட்டு கொடுக்கலன்னு எருமை விட்டு மிதிக்க வர்றது, இந்த மாதிரி ஒரு அவர் அந்த கருட புராணத்தின் பிரகாரம் வந்து சங்கருடைய சினிமா கோர்ட் இருக்கும்.
சோம்பேறித்தனமா.
நியாயங்களுக்காக போராடுவார், நீதி ஜெயிக்கணும்பார், மக்கள் வந்து விழிப்படையணும், மக்களுக்கு எழுச்சி வரணும், ஊழல் எதிர்க்கணும் அப்படிம்பார். இவரை பொறுத்தளவு வழக்குகளுக்கு நீதிமன்றத்தில் ஆஜராகிறது வந்து அவர் வந்து ஒரு கௌரவ குறைச்சலாக அவர் நினச்சிக்கிட்டு, ஏன்னா அவர் வந்து பிரம்மாண்டம்ல இந்திய அளவு தெரிஞ்ச பிரம்மாண்டம், ரைட். அது ஒரு கௌரவ பிரச்சனை. என்ன பெரும்பாலான பெரிய மனிதர்கள் வந்து நீதிமன்ற படிக்கட்டுகளிலும் காவல் நிலையங்களுக்கும் போயிட்டு வர்றதை பெரிய அந்த கௌரவ குறைச்சலாக நினைப்பான், அவமானம் நினைப்பான். ஆனால் பண்ணுற அவமானங்கள்லாம் பண்ணுவான், கௌரவத்துக்கு எதிரான எல்லா வேலையிலும் பண்ணுவான்னு வைங்க. shankar அந்த மாதிரி ஒரு வக்கீல் வச்சு வாதாட்டினார், எல்லாம் முடிஞ்சிச்சு. இது ஒரு போய்கிட்டு இருக்கும்போது தான் அந்த அமலாக்கத்துறைக்குன்னு சில விதிகள் வந்து 2002 அறிவிக்கப்பட்டு படிப்படியாக மற்ற அந்த மாநிலங்களை பொறுத்தளவு ஆயிடுச்சுன்னு வைங்க. 2020 வழக்கு 2020 இந்த அமலாக்கத்துறையினுடைய Chennai zonal joint deputy director Mallikarjun ஒருத்தர், ரைட்டுங்களா. இதில் வந்து என்னென்னா இந்த 2020 இப்போ நமக்கு வந்து சந்தேகமும் உங்களுக்கும் அந்த சந்தேகம் வந்திருக்கும். இது வந்து ஒரு காப்பிரைட்டு சம்மந்தப்பட்டது, கதை திருட்டு, காப்பிரைட்டு, இந்த மாதிரி வழக்கு சம்மந்தப்பட்டதில் அமலாக்கத்துறைக்கும் ஏன் வந்து சங்கருடைய சொத்துக்களை முடக்கணும் அப்படின்னு ஒரு சந்தேகம் வரும், ரைட்டுங்களா. அமலாக்கத்துறைக்கு இதுக்கு என்ன இருக்குது? அது ஒரு கோர்ட்டு. இப்போ நிறையா இதே மாதிரி பார்த்தீங்கன்னா தமிழ் சினிமாவில் நிறைய கதை திருட்டு வழக்குகள் வரும். அது சம்மந்தப்பட்ட சங்கங்கள், அதாவது சினிமா சங்கங்கள் இருக்கு இல்லையா?
இப்போ முருகதாஸ் அவர்களுக்கு வந்தப்போ எழுத்தாளர் சங்கம்
கத்தின்னு ஒரு கதை. அந்த கதை வந்து இயக்குனர் கோபி நயினாருடைய கதை. அவர் இயக்குனர் முன்னால் இருந்தனால அது அப்பட்டமான அந்த கதையை வந்து திருடிட்டு தான் ஏஆர் முருகதாஸ் விஜய் வச்சு கத்தின்னு ஒரு படம் எடுத்து அது லைக்கா எடுத்து மிகப்பெரிய ஹிட்டாச்சு. அந்த மாதிரி கதை திருட்டு விஷயங்கள் இருக்குது பார்த்தீங்களா. இது வந்து என்னென்னா சம்மந்தப்பட்ட சினிமா சங்கங்களுக்குள்ளே பேசி முடிச்சிருவாங்க. இப்போ எழுத்தாளர் சங்கம், தயாரிப்பாளர் சங்கம், எழுத்தாளர் சங்கத்தில் தான் அந்த கதையை பதிவு பண்ணணும், அதுதான் அத்தாரிட்டி. அப்போ அந்த சம்மந்தப்பட்ட சங்கங்கள் விசாரித்து அது உண்மையாக இருக்கும் பட்சத்தில் பாதிக்கப்பட்ட கதையை திருட்டு கொடுத்த நபர்களுக்கு உரிய வந்து இழப்பீடு வாங்கி கொடுப்பாங்க. இதுதான் சினிமா சங்கங்களோட முடிய வேண்டிய விஷயம்.
ப்ரொசீஜர் இதுதான்.
ஆமாம், இந்த வழக்கை பொறுத்தளவு கோர்ட்டுக்கு போனது வந்து ஒரு பெரிய அதிசயமான விஷயந்தான்.
அது சொத்துக்களை முடக்கினது இன்னும் ஆச்சரியமா இருக்கு.
அது இப்போ வந்து என்னென்னா தம்பி, இப்போ அதில் தான் இப்போ உண்மை என்னென்னா, இதில் வந்து நம்ம தெளிவுபடுத்த வேண்டியது, நமக்கு வந்து சங்கர்ன்றவர் வந்து தனிப்பட்ட முறையில் நெருக்கமும் கிடையாது, எதிரியும் கிடையாது, பழக்கமும் கிடையாது, விரோதமும் கிடையாது. ஜீன்ஸுன்னு ஒரு படம், இது வந்து ஹாலிவுட்டில் தயாரிப்பாளராக இருந்தால் தமிழ்நாட்டை பூர்வீகமாக கொண்ட டென்னிஸ் பிளேயர்ஸ் ஆனந்த் அமிர்தராஜ், விஜய் அமிர்தராஜ் சகோதரர். அப்பேற்பட்ட ஆளே வந்து இந்த ஜீன்ஸ் படம் மூலியமாக 15 17 வருடங்களுக்கு முன்னாலேயே அந்த படத்தை எடுத்த பிறகு அந்த ஆள் சினிமா எடுக்கிறத விட்டான். அது ஒரு கதை. அதன் பிறகு பார்த்திங்கன்னா நிறையா வந்து அவருக்கு பாய்ஸு எல்லாமே சர்க்கிள் தான் நிறையா, நீங்கள் எதுவும் கிடையாது.
Indian 2, Indian 2
இப்போ Indian 2 அதை விட அதன் பிறகு இப்போ அந்த game changer வரைக்கும் கதை தான். அதே ஏன்னா தில்ராஜ் ஓப்பனாக சொல்கிற அளவுக்கு தில்ராஜ் வீட்டுக்குள்ளே போய் இப்போ raid, ED raid, IT raid, அந்த ரைடு போனோன்னா ஐயா சாமி எனக்கு 150 கோடி நஷ்டத்தில் உட்காந்துருக்கேன், ஆளை விடுங்கயான்ற.
raid, game changer படத்தல்லையா?
ஆமாம், கேம் சேஞ்சரால் 150 கோடி நட்டப்பட்டு உட்காந்துருக்கேன், ஆளை விடுங்க, அவன்கிட்ட ஒன்றுமே இல்லையா அப்படின்னா அந்த ஆள் கதற அளவுக்கு ஆகிட்டார்.
அதான் இப்போ இந்தியன் 3 ஸ்டார்ட் பண்ண போகிறாங்களே.
அதை வந்து லைக்கால, அது லைக்கா.
ஓகே,
இது வந்து தில்ராஜ் ஆனந்த் வந்து இப்போ game changer வந்து ராம்சரண் வச்சு பண்ணது, தெலுங்கு தயாரிப்பாளர். அதால் வீட்டுக்குள்ளே ரைடு போன உடனே கதறி ஐயா நட்டத்தில் உட்காந்துருக்கியா, நன்னாருக்கு நட்டம் 150 கோடி காணாமல் போய் உட்காந்துருக்கேன் அப்படின்னு சொல்லி அவர் வந்து பிரம்மாண்டத்தை நம்பியதன் விளைவு தான் இது அப்படின்ற ஓப்பன் ஸ்டேட்மெண்ட்டை விட்டார் தில்ராஜ். ரைட், அது ஒரு கதை. இப்போ நம்ம என்னன்னா 2020 இந்த அமலாக்கத்துறையினுடைய சட்ட விதிகளில் ஒரு திருத்தம் பண்ணி, அதாவது இந்தியா முழுக்க அந்த மாதிரி பண பரிவர்த்தனைகள் சில கோடிகளில் ஒரு அளவு அவங்க இதை வச்சுருக்கிறாங்க. இந்த சீட்டு கம்பெனி மோசடி, பொதுவாக வேலை வாங்கி தர்றேன்ற ஒரு மோசடி, இந்த மாதிரி கோடிகளில் புழங்கு கோடிகளில் நடக்குது பற்றிலாம் மோசடி. இந்த மோசடிகள்லாம் வந்து அமலாக்கத்துறை கண்காணிக்கலாம், கண்காணித்து உரிய நடவடிக்கை எடுக்கலாம்ன்ற 2020 ஒரு திருத்தம் கொண்டு வந்ததுனால இந்த மாதிரி இந்தியா முழுக்க வந்து நடக்கப்பட்ட போதெல்லாம் இந்த கேஸை வந்து 2020 சென்னை அமலாக்கத்துறையுடைய சென்னை மண்டல அலுவலகம் வந்து கவனிக்குது. சென்னை ஜோனல் ஆஃபீஸர், அதனுடைய joint deputy director Mallikarjun ஒருத்தர், அவர் தான் அந்த வழக்கை கண்காணிச்சிட்டு வரும்போது 2020 பார்க்கும் 2021 சங்கருக்கு வந்து அமலாக்கத்துறையிலிருந்து விசாரணைக்கு கூப்பிட்றாங்க. அவர் போகல, ரைட்டுங்களா. அது நம்ம இன்னும் அவங்க தரப்புக்கும் போயிருக்கு, யார் நம்ம ஆரூர் தமிழ்நாடனுக்கும் அந்த வழக்கு சம்மந்தமாக ஆஜராகணும்னு சொல்லி ரெண்டு தரப்பும் என்ஃபோர்ஸ்மெண்ட் இதை விசாரிக்க வேண்டிய அவசியம் இல்லைன்ற மாதிரி அவங்களோட நிலைப்பாடு. இப்போது இந்த 17ஆம் இப்போ 3 நாளைக்கு முன்னால் தான் இந்த எந்திரன் பட கதை திருட்டு சம்பந்தமாக, இதற்கு முன்னால் என்ன விஷயம்னா, நான் சொன்னது வந்து ஹைகோர்ட்டுக்கு போய் வந்து சன் பிக்சர்ஸ் கலாநிதி மாறன் விலகிட்டார். இவர் சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் shankar போய் தள்ளுபடி பண்ணப்பட்டு வழக்கு நடத்தலாம் சொல்லணும்னா, அது மாதிரி ஹைகோர்ட்லேயே வந்து பார்த்திங்கன்னா இந்த கதை திருட்டு ஆரூர் தமிழ்நாடன் கதையையும் எந்திரன் சினிமாவையும் வைத்து பார்த்தா ஒரு 16 வகையான ஒப்பீடுகள். இந்த பக்கம் ஜூஹிபா என்ற திக் திக் தீபிகா கதையும், இந்த பக்கம் எந்திரனுடைய கதை எழுதப்பட்ட பிரதி அதையும் ஒப்பிட்டு பார்க்கும்போது 16 அம்சங்கள் பொருந்தி வருது கிளைமாக்ஸ் வரைக்கும். முக்கியமான ஒரு அம்சங்கள் அப்படின்னு ஜட்ஜ் முடிவு பண்ணுவாங்க இல்லையா? 16 இங்கிட்டு பொறுத்து இங்கிட்டு இதே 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 இது இதே இது இது கிளைமாக்ஸ் வரைக்கும் அந்த உறப்புகளை கலட்டுற வரைக்கும் பொருந்தது அப்படின்றனால இந்த வழக்கு தொடர்ந்து நடத்தலாம் அப்படின்றதான் உத்தரவு. ரைட்டுங்களா? நீங்கள் வந்து நஷ்ட ஈடு கொடுக்கலாம் வைக்கலாம் அப்படின்ற எந்த உத்தரவும் நீதிமன்றத்தில் வரல. இன்னும் வழக்கு நடக்குது. இந்த நிலையில் தான் இப்போ 17ஆம் தேதி, இந்த பிப்ரவரி 17, 2-3 நாளைக்கு முன்னால் அது என்ன இப்போ நமக்கு நம்பகத்தன்மை என்ன அப்படின்றது ஒரு கேள்விக்குறியாக இருக்குது. இதில் வந்து சங்கரை அசிங்கப்படுத்தணுன்ற நோக்கத்தோடு அவமானப்பட்டதும் அசிங்கப்பட்டதும் இப்போ அமலாக்கத்துறை அப்படின்றதான் நம்மளுடைய கருத்தாக இருக்குது. ஏன்னா 17ஆம் தேதி 3 நாளைக்கு முன்னால் தான் அவங்க வந்து ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் கொடுக்குறாங்க. இந்த மாதிரி எந்திரன் கதை திருட்டு வழக்கு சம்பந்தமாக 1957 காப்புரிமை சட்டம் சட்ட விதி 63இன் படி shankar என்பவர் இந்த எந்திரன் சம்பந்தமாக இந்த இதுக்காக 11 கோடி ரூபாய் 11.5 கோடி ரூபாய் ரெமுனரேஷன் அப்படின்ற அவங்க பாணியில் சொல்கிறாங்க. அந்த ப்ரெஸ் ரிலீஸில் இருக்குது, ரெமுனரேஷன் வாங்கியிருக்காரு. இதன் அடிப்படையில் இந்த 11.5 கோடி அடிப்படையில் நாங்கள் விசாரிக்கும் போது அவருடைய 10.5 கோடி சொத்துக்களை வந்து நாங்கள் முடக்கியிருக்கோம் அப்படின்றது ப்ரெஸ் ரிலீஸ் அப்படின்ற பேரில் வருது என்ஃபோர்ஸ்மெண்ட் டைரக்டர் எம்பளத்தோட. ஆனால் அந்த ப்ரெஸ் ரிலீஸில் யார் அத்தாரிட்டி அப்படின்றது கையெழுத்து வேணும்ல, நம்ம அதையும் பார்க்கணும்.
ம். ம்.
அத்தாரிட்டிலாம் கிடையாது, வெறுமனே வந்து ப்ரொசீடருக்கு வந்து ப்ரொசீடிங் வந்து கண்டினியூ ஆகுது அப்படின்ற மாதிரி முடிச்சாங்க. அதாவது இப்போ அடுத்த கட்ட விசாரணை நடக்குது அப்படின்ற மாதிரி ஆங்கிலத்தில் வெளியிட்டு அத்தாரிட்டி கையெழுத்து இல்லாமல் ஒரு ப்ரெஸ் ரிலீஸ் 17ஆம் தேதி ஆகியிருக்கு. அதை ஊடகங்கள் வந்து அதை வெரிஃபை பண்ணணும்ல, ப்ரெஸ் ரைட்டுங்களா?
ஆமா, ஆமா. ம்.
தேதி போட்டு intact PMLA act, prevention of money laundering act பிரகாரம் நாங்கள் இந்த நடவடிக்கை எடுத்திருக்கோம்னு சொல்லும்போது நீங்கள் 3 நாளைக்கு முன்னால் 17/2/2025 தேதி போட்டால் ப்ரெஸ் ரிலீஸ் ஆகுது அப்படின்னா இன்றைய எல்லா பத்திரிகைகள் முதற்கொண்டு சேனல் முதற்கொண்டு அம்புட்லையும் வருதுன்னு வைங்களேன். அப்போ நம்ம அதை வெரிஃபிகேஷன் பண்ணுறதான அதில் ஊடகத்தினுடைய ஒரு இதாக இருக்க முடியும். திடீர்னு வந்தோம்னா போட்டாங்க, எல்லாருமே செய்தி ஆக்கியாச்சு. அதில் அத்தாரிட்டி யார் என்னன்றது அந்த ப்ரெஸ் ரிலீஸ் இல்லை. அது நான் உங்களுக்கு கூட உங்களுக்கு அனுப்புகிறேன், நீங்கள் தனிப்பட்ட முறையில் பாருங்கள், இல்லை நம்ம மீடியாவில் கூட சொல்லுங்கள் அதை. ஏன்னா அப்படிங்கும்போது இப்போ என்னென்னா இது வந்து பெரிய பரபரப்பாகி shankar வந்து ஒரு பெரிய ஒரு தேச விரோதி மாதிரி சித்தரிக்கப்பட்டு
சொத்துக்களை முடக்குனது உண்மையா சார்?
அதை முடக்குனதுன்றது ஆர்டர் தானே தம்பி, அவங்களுடைய ஆர்டர் தானே ஒழிய முடக்கல இல்லை.
முடக்கிட்டாங்களா?
அதாவது இது வந்து அப்ராக்சிமேட் 10.5 crore அப்படின்ற மாதிரி இம்மூவல் சொத்து, இம்மூவல் ப்ராப்பர்ட்டி அப்படின்ற மாதிரி முடக்கியிருக்கோம்ன்றதை இவங்க ஆர்டர் போட்டிருக்காங்க. முடக்கிறதுன்றது வந்து எல்லாரும் வந்து முடக்கிட முடியாது. எல்லாரும் எல்லா சொத்தையும் முடக்கிட்டா நாளைக்கு நம்ம போய்கிட்டு இருக்கோம், நம்மளை பிடிச்சி வாண்ட இருக்கிற 10,000 நாங்கள் முடக்கிட்டோம்னு சொன்னால் நம்ம என்ன ஆகும்? பஞ்சர் ஆயிரும். அதுக்குன்னு சில சட்ட விதிமுறைகள் இருக்குது. ஏன்னா அமலாக்கத்துறை வந்து இதுவரைக்கும் அசிங்கப்பட்டது தான் இந்தியாவில் வரலாறு. பல வழக்குகளில் குறிப்பாக பிஜேபிக்கு எதிரான கட்சிகள் ஆளும் மாநிலங்களில் அமைச்சர்கள், முதல்வர்கள் இவர்களை அச்சுறுத்துறதுக்காகவே ஒரு தீனி போட்டு வளர்க்கப்படுகிற ஒரு அமைப்பு தான் வந்து அமலாக்கத்துறை. இன்றைக்கு வரைக்கும் இப்போ இந்த நேரத்துக்கு கூட ஒரு 3 நாளைக்கு முன்னால் கூட பார்த்தீங்கன்னா டெல்லியிலே ஹரியானாவில் ஒரு கோர்ட்டில் வந்து ஒரு அந்த அமலாக்கத்துறை சம்மந்தப்பட்ட வழக்கு நடக்கும்போது அந்த கோர்ட்டு வந்து அந்த இதே சொல்லி அந்த உச்சநீதிமன்றமே சில வழக்குகளை கண்டிச்சிருக்கு அமலாக்கத்துறையை கடுமையான கண்டனத்திற்கும். நீங்கள் என்ன விதி விலக்குகளை வந்து விதிமுறை ஆக்கிக்கிட்டு இது வர்றீங்க, இல்லை விதிமுறைகளை அப்பட்டமாக மீறுறீங்க, இதையே வந்து பொழப்ப வச்சுக்கிட்டு பல பேர் அச்சுறுத்தல் மாதிரி பண்ணிக்கிட்டு இருக்கீங்க, இது எந்த வகையிலையும் சரியில்லைன்ற மாதிரி கடுமையான கண்டனத்தை எல்லா நீதிமன்றமும் இந்தியாவில் இருக்கிற அனைத்து வகையான நீதிமன்றம், அதாவது அனைத்து வகையான அந்த நீதிமன்றத்துக்குரிய இது அதிகாரத்தை பயன்படுத்தி கண்டித்திருக்கு. ஆனால் இப்போ நமக்குரிய சந்தேகம் என்னென்னா 17/2/2025 3 நாளைக்கு முன்னால் வந்து ப்ரெஸ் ரிலீஸ் செய்யப்பட்ட அமலாக்கத்துறை அறிக்கையில் இந்த மாதிரி அத்தாரிட்டி யார் இல்லாமல் ஒரு அறிக்கை ப்ரெஸ் ரிலீஸ் ஆகுது. அதை வந்து பத்திரிகையாளர்கள், பத்திரிகை மீடியாக்கள், சமூக வலைதளங்கள், டிவி சேனல்கள் அம்பட்டு பேரும் போட்டாங்க. போட்டு இன்றைக்கி போனால் shankar ஃபோட்டோவோடு போட்டு இப்போ அமலாக்கத்துறை முடக்கம் அடைக்கும் போது பார்த்தீங்கன்னா ஒரு shankar வந்து ஒரு பெரிய அளவில் சட்டவிரோத பணப்பரிமாற்றம், தேச விரோதி மாதிரி சித்தரிக்கப்பட்டவர். ஏன்னா அவர் வந்து எவ்வளோ பெரிய தேசப்பற்றாளர் அப்படிங்கிறத அவருடைய படங்களில் வந்து சொல்லுவார். அது வேறு விஷயம். அது ஒரு இயக்குனராக, ஒரு சினிமா டட்டிக்கா அதை வந்து ஒரு தேசப்பற்றாளர் மாதிரி சொல்லுவார். தேசத்துக்கு எதிரான யாரும் எல்லாத்தையும் கண்டிப்பார், ஊழலுக்கு எதிரான, சமூகத்துக்கு ஆதரவான, எளியோர்களுக்கு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லுவார். இவர் shankar வந்து வழக்கு ரீதியாக பார்த்தீங்கன்னா அவர் வந்து வழக்கு மன்றத்தில் ஆஜராகாமலே தப்பிக்க முயற்சி பண்ணி மாட்டிக்கிட்டது ஒரு கதை. அந்த கதைக்கு போகணும். இப்போ அதே மாதிரி ஆரூர் தமிழ்நாடனுக்கு அவர் தரப்பில் வந்து இந்த கதையினோட 1 கோடி நட்டஈடு கட்டு தான் அந்த வழக்கு தொடரப்பட்டது. அது சம்பந்தமாக எந்த உத்தரவும் ஆரூர் தமிழ்நாடன் அவர்களுக்கும் வந்து வழங்கப்படலை. கொடுக்கலாம் அதெல்லாம் வழக்கு நடக்கட்டும் அப்படின்ற மாதிரி நீதிமன்றம் சொல்லியிருக்கு. அந்த வழக்கு இன்றைக்கி வந்து நடந்துக்கிட்டு தான் இருக்குது. அந்த வழக்கினுடைய முடிவு யாருக்கும் தெரியாது. இதற்கிடையில் உயர்நீதிமன்றத்தில் இந்த shankar தரப்பில் வழக்கு போட்டு இந்த ஜூன் மாதம்னு நினைக்கிறேன், இந்த போன ஜூன் இதில் வந்து ஒரு ஒரு உத்தரவு வாங்கியிருக்கிறாரு shankar. இப்படி வந்து என்னென்னா இந்த மாதிரி எந்த விதமான இதுவும் கிடையாது, உத்தரவு வழங்க முடியாது, வழக்கு நடக்கட்டும். ஏன்னா இதே மாதிரி கதையை இன்னொரு 3 பேர், அதாவது ஆரூர் தமிழ்நாடனை தவிர்த்து இன்னொரு 3 பேர் இந்த கதைக்கு சொந்தம் கொண்டாடிக்கிட்டே இருக்காங்க. ஆனால் இந்த கதை வந்து மறைந்த எழுத்தாளர் சுஜாதா, அந்த படத்துக்கு வசனம் அவர் தான். ஆக்சுவலாக ரோபோன்ற கதை வந்து கமலஹாசனுக்கு சொல்லப்பட்டு அது பல சிக்கல்களை தாண்டி பல பிரச்சனைகள்னால கமலஹாசன் நடிக்க முடியாமல் போய் அப்புறம் இந்திக்கு ஷாருக் கான்ட்டையும் போனார் shankar. அதெல்லாம் ஒன்று அவர் இதுக்கு ஷாருக் கான் போய் அவர் வேணாம்னு சொல்லி அதன் பிறகு இங்கே வந்து நம்ம ரஜினிகாந்த்கிட்ட வந்து அந்த கதையை சொல்லி ஓகே ஆயிடுச்சுன்னு வைங்க. அந்த கதை எப்படின்னு பார்த்தீங்கன்னா சுஜாதாவுடைய கதை அப்படின்றதான் shankar தரப்பினுடைய வாதம். ஏன்னா வசனத்தை அவர் தான், கதை அவர் தான், வசனமும் அவர் தான். அதனால் சுஜாதா வந்து சுஜாதாவை பொறுத்தளவு அவருடைய அறிவியல் அறிவு என்ன அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும். தமிழ் வாசகர்களுக்கு, அவரை தெரிந்த வாசகர்களுக்கு எல்லாருக்கும் அவருடைய விசாலமான அறிவியல் அறிவு எப்படிப்பட்டது அப்படின்றது எல்லாருக்கும் தெரியும்.
ம்.
அதனால் இந்த கதைக்குரிய உரிமைக்கான தீர்ப்போ எந்த தீர்ப்பும் வழங்கப்படலை. அதனால தான் இப்போ shankar 17ஆம் தேதி ப்ரெஸ் ரிலீஸ் செய்யப்பட்டது, EDயால் செய்யப்பட்ட ப்ரெஸ் ரிலீஸுக்கு இன்றைக்கி எல்லா பத்திரிகை மீடியாக்கள்லையும் ஃப்ளாஷ் ஆன உடனே பதறி அடித்து நம்மளை வந்து ஒரு தேச விரோதி ஆக்கிடுவாங்களோ அப்படின்ற ஒரு இதில் பதட்டமாயிட்டார். பதட்டமாகி தான் இன்றைக்கி 21ஆம் தேதி இப்போ மாலையில் ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால் இந்த வழக்கு சம்மந்தப்பட்ட உத்தரவில் எதுவுமே வந்து தமிழ்நாடுக்கு ஆதரவாகவும் இன்னைய தேதி வரைக்கும் எனக்கும் அமலாக்கத்துறைக்கு இடையில் நான் அமலாக்கத்துறை வந்து என்னை விசாரிக்கவே இல்லை, இந்த சொத்தை வந்து முடக்கிறதுக்கு எந்த வகையில் உங்களுக்கு அதிகாரம் இருக்குன்றது தெரியலை. அதனால் நான் இது சம்மந்தமாக கோர்ட்டில் வந்து வழக்கு தொடர்ந்து நான் பண்ணுவேன். இன்னைய தேதி வரை இப்போது வரை எனக்கும் அமலாக்கத்துறைக்கும் எந்த விதமான நான் வந்து அவங்க தரப்புல வந்து ஆஜராகலை, என்கிட்ட அவங்க விளக்கமே கேட்கலை
Okay.
அப்படின்றத ரொம்ப தெள்ள தெளிவாக இன்று 21ஆம் தேதி எல்லா காலை பத்திரிகையிலும் வந்த உடனே இன்றைக்கு மாலையில் வந்து அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார்.
Okay, okay.
அதனால் இப்போ நமக்கு சுருக்கமாக சொல்வதுன்னா இதில் ரெண்டுமே இருக்குது நடந்திருக்கு. அசிங்கப்பட்டது, அசிங்கப்படுத்தியது அமலாக்கத்துறை சங்கரை அப்படின்ற ஒரு, ஏன்னா அவருக்கு என்ன பேக்ரவுண்டில் வந்து வர்றாங்க அப்படின்றதையும் நம்ம யோசிக்கணும்.
Okay, okay.
திடீர்னு வந்து ஒரு 10.5 கோடி சொத்தை முடக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு என்ன பின்னணி இருக்குது, இது வந்து பிஜேபி வேலை இருக்கா அப்படின்றத நம்ம பார்க்கணும்.
ம்.
ரைட்டுங்களா? அது ஒரு விஷயம்.
ம்.
ரெண்டாவது, அசிங்கப்படுத்தினது வந்து அமலாக்கத்துறை, இப்போ அசிங்கப்பட்டு நிற்பதும் அமலாக்கத்துறை தான்.
ஓகே.
ரைட். பல கோர்ட்டுகளில் கண்டிக்கப்பட்டு தண்டிக்கப்பட்டு சிக்கி சீரழிஞ்சு அந்த அவமானப்பட்ட அமலாக்கத்துறை இன்றைக்கும் வந்து அவமானப்பட்டு நிற்கிது. அது வந்து shankar வந்து அது தெளிவாக சொல்லியிருக்கிறாரு.
ஓகே.
இதனுடைய வழக்கினுடைய போக்கை பொறுத்து நம்ம அடுத்த கட்டம் பேசுவோம். okay,
Okay, okay. நிறைய விஷயங்கள் பகிர்ந்துக்கிட்டீங்க. நேரத்துக்கு ரொம்ப நன்றி.
நன்றி நன்றி நன்றி.